Indraya Panjangam May 12, 2024, 12/5/2024, Tamil குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் காலை 10:27 வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். வளர்பிறை பஞ்சமி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சங்கர ஜெயந்தி, ராமானுஜர் ஜெயந்தி, லாவண்ய கௌரி விரதம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் அல்லது செய்திகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை செய்வீர்கள். குறிப்பா இளம் வயதினராக இருந்தால் திருமண விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக சந்தோஷமான செலவுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய யோகமான நாள். இன்று உங்களுக்கு பண வரவு வரும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் புதுசாக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா கடன் வாங்குவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் விடுபடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் மறக்கக்கூடிய யோகமான நாள். கவலைகள் மறக்கும், காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய முன்னோர்களின் ஆசிகளை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வியாபார வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீங்கள் 50 வயசு 60 வயசு சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு இன்று அமோகமான செய்திகள் நற்செய்திகளாக வந்து குடும்ப சந்தோஷத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பதவி உயர்வுல தான் சார் இருக்கேன் அப்படின்னா இன்னைக்கு பண வருமானமும் அதிகரிக்கும். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
ரிஷப ராசி. இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன். குடும்பத்துல நிறைய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க பேசுவீங்க. குடும்பத்துல உறவுகளின் சந்தோஷமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால இந்த ராசியில பிறந்த இளம் தலைமுறையினருக்கு திருமண வயதில் இருந்தால் திருமண யோகம், அல்லது திருமணம் முடிந்து விட்டிருந்தால், அதாவது திருமணம் ஆயிருந்ததுன்னா குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்க குடும்பத்துல நிம்மதியான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா, அதாவது உங்க தரப்பு நியாயத்தை சொல்லி மரியாதையா பேசினீங்கன்னா உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் வீட்டு அதிபதி விரயத்துல உச்சமா இருக்கிறதுனால தந்தைக்காக செலவுகள் அல்லது தாயாருக்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்பட்டு வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதுவும் சந்திரன் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால செலவுகள் இருக்கும். ஆனால் அது கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில நண்பர்கள் விஷயத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்தை வளர்த்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய பதவியை நிலைநாட்டிக் கொள்வதற்கும் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. மனசுல தைரியத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். உங்க மனசை தைரியமா வச்சுக்கோங்க, ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள். தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ராசிக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் ஆக்ரோஷ தன்மை இருக்கும். யாருக்கிட்டையாவது கொஞ்சம் கோவப்பட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தை குறைச்சிட்டீங்க, மற்ற எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. விரயத்துல குரு இருக்கிறதுனால வீடு மனை சார்ந்த விஷயங்கள், சொந்த வீடு வாங்கலாமா இல்லை வீடு கட்டலாமா இல்லை வீட்டை மாடி எடுத்து கட்டலாமாங்கிற யோசனைகள் இருக்கு. வண்டி வாகன மாற்றங்கள் செய்வதற்கும் யோசனைகள் இருக்கு. என்று தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக வீடு வாங்குறதுக்கோ இல்லை இடம் வாங்கி கட்டுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இந்த வீடு கட்டி கொடுக்கறதையே ஒரு புதிய தொழிலாக துவங்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமான நாள். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்திப்பீங்க. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ தேவைகள் இருந்ததுன்னா அதற்கும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைத்தாலும் அதில் அங்கீகாரம் கிடைக்கிறது தான் கொஞ்சம் தாமதமாக இருக்குது. ஆனாலும் மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுப செலவுகள், வெளியூர் பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம். அதே சமயம் உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்க போகிறதுன்னா அதுக்கு உண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அல்லது உங்கள் குடும்பத்தாரின் ஃபங்க்ஷன்ஸில் கலந்துக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இன்று பொதுமக்களுடன் அல்லது உறவுகளுடன் பழகக்கூடிய சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதற்குண்டான செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படுமான்னு கேட்டால் என்ன விரயங்கள் ஏற்படும்? மனக்கவலை இருக்காது. ஏன்னா வளர்பிறை சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால நெகட்டிவ் எண்ணங்கள் வராது. சந்தோஷமா இருப்பீங்க. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இந்த ஊருக்கு போனாமா, அந்த ஊருக்கு போகலாமா, அப்பாவுக்கு இந்த செலவு சுப செலவு பண்ணலாமா, அப்பாவோட 60ஆம் கல்யாணம் வருது, இப்படியெல்லாம் யோசனைகள் போயின்னு இருக்கு. இந்த யோசனைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. இன்று பண வருமானத்தில் தொய்வு இருந்தாலும் அதனால செலவுகள் இருந்தாலும் தொய்வுக்கு வாய்ப்புகள் பெருசா இல்லை. அதனால தொய்வு இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இன்னும் ஒரு நாளில் உங்களுக்கு பணம் ஜாஸ்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா, இல்லை உங்களுக்கு வெளியூருக்கு எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுன்னா உடனே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே, அந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலே ஒரு வருஷம் அங்கே ஒர்க் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையே வேற மாதிரி இருக்கும். அவ்வளவு யோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடித்தால் போதும். ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் இரண்டாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்து அதிபதியான சூரியனுக்கும் சனி பார்வை இருக்கிறதுனால வார்த்தைகள்ல உங்களுக்கு எதிரிகள் அனாவசியமான வருத்தத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இன்று உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படும் அல்லது பொருள் விரயம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்களுக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். புதிய இடமாறுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள்.
சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு கௌரவம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதாவது கௌரவம்னா மதிப்பு மரியாதை, அக்கம் பக்கத்தினரிடம் மதிப்பு மரியாதை, குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்தல், குழந்தைகளுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அதே சமயம் வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் தொடர்பும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கடனை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. தேவைக்காக கடன் வாங்க, தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கிடாதீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த மாற்றங்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயத்துல சில முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் இளம் தலைமுறையினர், ஏன் ஈவன் 40 வயசு, 45 வயசு, 50 வயசுக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க கூட இன்னைக்கு குடும்பத்தோட சேர்றதுக்கு உண்டான நல்ல செய்தி வருகின்ற யோகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு சில பெரிய காரியங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். பெரிய மனிதர்கள் அல்லது பெரிய இடத்திலிருந்து உங்களை பற்றி சிபாரிசு பண்ணி உங்களுக்கு சில இம்பார்ட்டண்ட்டான வேலையில அமர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு அரசு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி, தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கிய ரீதியாக வளர்ச்சி ஏற்படும். ரெண்டுமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கு. உத்தியோக ரீதியாக நீங்கள் வேலையில் இருக்கிறவராக இருந்தால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இடமாற்றத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தாயாருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னா இன்றைக்கி அவங்க நார்மல்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வீட்டுக்கு திரும்ப வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தந்தை வழியில் செலவுகள் ஏற்படும் அல்லது உங்களுடைய அரசாங்க தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால கொஞ்சம் உங்கள் வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள், வேற ஊருக்கு போகிற மாதிரி டிராவல் இருந்ததுன்னா அது சாதகமாக பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக நீங்கள் அறிவு சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தால், அதாவது ஸ்கூல் நடத்துகிறவங்க, இல்லை டியூஷன் சென்டர் எடுக்கிறீங்க, டியூஷன் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி அறிவு சார்ந்த குழந்தைகளுக்கான அறிவு சார்ந்த வேலையாக இருந்ததுன்னா இன்று உங்களுக்கு அமோக வளர்ச்சி ஏற்படும். உங்கள் பெருமைகள் பேசப்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சந்திரமங்கல யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மனைவி வழியில சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. தசமஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக சில முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலை இல்லாம தவிக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல சின்ன சறுக்கல் இருக்கு, மனஸ்தாபம் இருக்கு. விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்றீங்க. ஆனா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில சில தேவையற்ற பேச்சுக்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அனாவசியமான மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபிஷியலா சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சமயோஜிதமாக உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். முன்னேற்றமான செய்திகள் வரும். ஆனால் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பார்ட்னர்ஸ், அதாவது உங்களுடைய கலீக்ஸ், உங்களுடைய சீனியர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய உயர் அதிகாரிகள், இவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். ஆனால் வேலை விஷயத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. தேவையில்லாத குதர்க்க பேச்சுக்களை மட்டும் அவர்கள் பேசுவதை தவிர்த்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அவங்கள மாற்ற முடியாது. அதனால் இன்னைக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பொறுமை கடலினும் பெரிது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால உடல் ரீதியான உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அல்லது ஏதாவது சோர்வு இருந்ததுன்னா அந்த சோர்வுக்கு உண்டான மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால தான தர்மங்கள் செய்வதை தவிர்க்காமல் இருப்பது நல்லது. இன்று உங்களுக்கு அனாவசியமான அலைச்சல் அல்லது செலவுகள் ஏற்படுகின்ற நாள். விருச்சிக ராசி. சந்திராஷ்டமத்தில் எப்படி சார் நிம்மதியாக இருக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா 7ஆம் இடத்துல குரு. நல்லவங்க சொல் பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தவங்களை ஓவரா டாமினேட் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்கும் அல்லது எதிர்ப்புகளை வளர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது வேலை சார்ந்த முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் தசமஸ்தானாதிபதி உச்சமா இருக்காரே அப்படின்னு கேட்கலாம். அவருக்கு அந்த சனி பார்வை விட்டு விலகிற வரைக்கும் அவருடைய உச்ச பலம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யாது. 7ஆம் இடத்துக்கு சூரியன் வந்து குருவோடு இணையும் பொழுதுதான் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்னும் 2 நாட்கள் அது நடக்கும். அதனால வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் நண்பர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. யாராவது ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்களா, அவங்க பேச்சை கேளுங்க. ஆனால் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மமதையில் இருந்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பம், அலைச்சல், வீண் விரயம், நேர விரயம், உங்களுடைய வேலையில் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீங்கள் தாராளமாக பணம் வரவுக்கும் இருக்குது, செலவுக்கும் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் சில மாற்றங்கள் செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருந்த சில விஷயங்கள், அதாவது உங்கள் வேலை விஷயமாகவோ அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலோ இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமத்தில் கூட நல்ல செய்தி வர்றது யாருக்குன்னா உங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப நிம்மதிக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் வாக்குவாதங்கள் நிறையா இருக்குது. உங்களுடைய ஆசைகளை சொல்வதை காட்டிலும் அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுக்கு முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்கூல் படிக்கும்பொழுதோ இல்லை காலேஜ் படிக்கும்பொழுதோ நண்பர்களாக இருந்த உங்களுடைய சக நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இளம் வயது பிராயத்தினராக இருந்தால், அதாவது உங்களுக்கு 30 வயசுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள், தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு நீங்கள் மனசில் எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சிரிப்புடன் இருக்கக்கூடிய யோகமான நாள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் நட்புடன் இருந்த நபர்களை மீண்டும் சந்தித்து பேசுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அது கடந்த காலத்தை நீங்கள் நினைச்சு மகிழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரம். இத்தனை நாளாக கிடைக்காத அங்கீகாரம் இப்போ கிடைக்க போகிறது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்கள், உங்க மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை பெருமைப்படுத்தி பேசுவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக நீங்க உங்களுடைய அஃபீஷியல் லைஃப்ல இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறுவதற்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
மகர ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சப்தமஸ்தானாதிபதியான சந்திரன் இருக்காரு. மறைஞ்சு இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. வளர்பிறை சந்திரன் 6ல மறையிறது நல்ல விஷயம்தான். மன நிம்மதியை தரக்கூடிய சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா 3ஆம் இடத்து செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்காரு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு இத்தனை நாளா தொல்லை கொடுத்துட்டு இருந்த எதிரிகள், அஃபீஷியலாகவும் சரி பர்சனலாகவும் சரி உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த நபர்கள்லாம் இப்பொழுது இருந்த இடம் இல்லாமல் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு இதை விட ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும். உங்களை கண்டும் காணாமல் போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உத்தியோக ரீதியான சில முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். எதிரி தொல்லை விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக மன வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் இணைவதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் உங்களுக்கு சாதகமா இருக்குங்கிறதுனால நீங்க பேசுறதெல்லாம் கரெக்டாக நினைச்சுக்காதீங்க. விதண்டாவாதத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குறிப்பா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறது போல உங்களுடைய வேலை நிமித்தமான சர்ச்சிங், அதாவது ஒர்க் ஹண்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஜாப் ஹண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜாப் ஹண்ட்ல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெகு நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்கள் வேலையில் அமரக்கூடிய யோகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசாங்க வகையில் இருந்த தொல்லைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருக்கிற வழக்குகள் அல்லது பூமி தொடர்பான விஷயம், நீங்க வீடு கட்டலான்ட்டு பாதி கட்டி வச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் அரசாங்க அதிகாரிகள் வந்து ஏதோ காரணத்தை சொல்லி நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எதிரித்தன்மையுடன் இருந்து விலகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி. வளர்பிறை சந்திரன் 5ஆம் இடத்துல செவ்வாயின் பார்வையில கொஞ்சம் குழந்தைங்க கிட்ட அதிகாரமா பேசுவீங்க. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. வார்த்தைகள்ல உஷ்ணம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வியாபார விஷயத்திலும் உடன்பிறப்புகள் விஷயத்திலும் இருந்த மனஸ்தாபங்கள் விலகி தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்துல அனாவசியமான வாக்குவாதங்கள் இருக்கிறத குறைச்சிக்கோங்க. நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் சற்று நிதானத்துடன் இருந்தால் மரியாதைகள் கிடைக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால வார்த்தைகளால் உங்களுடைய கஸ்டமர்ஸ், உங்களுடைய சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்ததிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால அவங்க என்னதான் உங்களை இரிட்டேட் பண்ணாலும் நீங்கள் கொஞ்சம் கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் தொல்லைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணத்தை விட்டு ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த பிடிவாத குணம்தான் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்துறது. பண விவகாரங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இடமாறுதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இடமாறுதல் காரணமாக உங்கள் குழந்தைகளின் எதிர்கால வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீடு சார்ந்த கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மீன ராசி. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்க ஆரோக்கிய விஷயத்துல இது நாள் வரை இருந்த தொய்வுகள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமையும். குறிப்பாக ஆரோக்கியத்தினால் உங்களுக்கு மந்தத்தன்மை இருந்ததுன்னா அந்த மந்தத்தன்மை விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உடல் சுகத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு ஏற்பட்டுட்டு இருக்கும். ஒன்றா வீடு சார்ந்த விஷயங்கள், இல்லது உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இல்லது உங்களுடைய வண்டி வாகன வகையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய மாற்றங்களை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கான முயற்சிகளில் அலைச்சலை சந்தித்தாலும் அது உங்களுக்கு வளர்ச்சியை தருவது மட்டுமல்லாமல் வருமானத்தையும் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆறாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனோபலம் இப்போ உங்களுக்கு இருக்குது. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக மருத்துவத்தினால சங்கடத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த சுணக்கம் வெளியேறி உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். செலவுகள் ஜாஸ்தி இருக்கு, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் இருக்கு. கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்று வேலை காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அலைச்சலை கொடுக்கும். அதனால பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.